ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம பார்த்துட்டு AMR கோவில்பட்டி கடலை மிட்டாய். இது வந்து ரொம்ப ஃபேமஸானது. கோவில்பட்டி கடலை மிட்டாய்னு அதுக்குன்னு ஒரு இடம் மதிப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடலை மிட்டாய் மற்ற கடலை மிட்டாய் மற்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. கோவில்பட்டி கடலை மிட்டாய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்தமாரி ஒரு நல்ல ஒரு ரேட்டும் உங்களுக்கு சீப்பாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கரிகள்லேயோ இந்த மாதிரிலாம் வச்சுருக்க மாட்டாங்க. கடல கடையில் மட்டும்தான் இது இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரிஜினலாக தயார் பண்ணுறது. பாக்கி வெளியில் உள்ள பேக்கிங் எல்லாமே பார்த்திங்கன்னா கலப்படம், கடல மிட்டாயாக தான் இருக்கும். இந்தமாரி இதெல்லாம் வந்து ஒரு குடிசை தொழிலையோ ஒரு ஓட்டு வீட்லையோ செய்யக்கூடிய ஒரு கடலை மிட்டாய். இதெல்லாம் ஃபேக்ட்ரிகளில் தயாரிக்கக்கூடியது. இப்போ எல்லா கடலை மிட்டாயும் கெமிக்கல் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி மிட்டாயை வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது.